வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்கின்றதே எனக்கு பெருமைதான். காரணம், நாங்கள் நிதி சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி இந்த பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற வலையொலியில் எந்தவிதமான நகர்வுகளும் இல்லை. வலையொலி குழுமம் வழங்க வேண்டிய அந்த நிதி சார்ந்த விளம்பரங்கள் எதையுமே எங்களுக்கு கொடுக்கவில்லை. ஆனாலும் தொடர்ச்சியாக தமிழர் சார்ந்த விடயங்களில் நாம் முனைப்புடன் பேச வேண்டும் என்கின்ற களத்திலும், அது சார்ந்த தேடல்களோடு நம்மளுடைய பயணம் இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலும் தொடர்ந்து பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதற்கு காரணம் உறவாக நீங்கள் என்னை பார்த்ததும் உறவாக நான் உங்களை ஏற்றுக்கொண்டதும் தான் அதற்கான களம். எனவே எங்களுடைய வலையொலியை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என்ற மகிழ்ச்சியை எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள், ஒருவன் தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றான், நாம் அவனுக்கான ஆதரவுகளை கொடுப்போம் என்று உங்களுடைய உறவுகளுக்கும் சொல்லுங்கள். எங்களுடைய வளர்ச்சி தமிழ் சார்ந்த விடயங்களை உரக்க கூவ உதவும் என்பதுதான் நிஜம். இன்று ஒரு பிரதான விடயத்தை மையப்படுத்திய செய்திதான். ஒரு இணையதளத்தில் பதிவாகியிருந்த ஒரு கருத்தும், வளர்ச்சி கூட்டத்தில் ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இளங்குமரன் அவர்களுக்கும் இடையே நடைபெற்ற மோதல்களை மையப்படுத்தியும் இரண்டு சம்பவங்களை மையப்படுத்திய செய்திகளை உள்வாங்கிக் கொண்டுதான் இந்த காணொலியில் சில கருத்துக்களை பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியை மையப்படுத்தி சில செய்திகள் பேசப்படுகின்றன. இது எந்த அளவிற்கு உண்மை, இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் உண்மையா என்கின்ற விடயத்திற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த இணையதளம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்திகள் உண்மையாக இருக்கும் என்கின்ற ஒரு விடயம் மட்டும் உறுதியாக நம்பப்படுகிறது. எனவே அது சார்ந்த ஒரு தேடலோடு தான் இந்த காணொலியில் உங்களோடு நான் பேசுகின்றேன். அதாவது ஐயா ஸ்ரீதரன் அவர்களை மையப்படுத்திய செய்தி. தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரன் அவர்களை ஒட்டுமொத்தமாக ஓய்த்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சிகள் பலமுறை எடுக்கப்பட்டது என்றும், அதனை ஸ்ரீதரன் அவர்கள் முறியடித்து தன்னை அந்த கட்சியில் நிலைநிறுத்தி பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தி பேசப்படுகின்றது. அதுபோல ஸ்ரீதரன் அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிப்பதற்கான ஒரு முயற்சிகளை சில கருப்பாடுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியாது. ஆனால் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிரான செயல்பாடுகள் வேகம் கட்டத் தொடங்கி இருக்கிறது தமிழரசு கட்சியில் என்றும், இரண்டு கருப்பாடுகள் அதற்காக மிக தெளிவாக ஒவ்வொரு விடயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் பேசப்படுகின்றன.
அப்படி என்றால் ஸ்ரீதரன் அவர்களை ஏன் அவர்கள் எதிர்க்க வேண்டும்? அல்லது ஸ்ரீதரன் அவர்களுடைய செயல்பாடுகளை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லையா? ஜாதி ரீதியாக ஸ்ரீதரன் அவர்கள் ஓரங்கட்டப்படுவதற்கான களங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றனவா? இந்த கேள்விகள் பரவலாக எழும்ப தொடங்குகின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் பாரம்பரியமாக தமிழர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி என்றும், பல சூழல்களில் தமிழர்களுடைய பிரச்சனையை ஓங்கி ஒலித்த கட்சி என்கின்ற கண்ணோட்டமும் மக்கள் மத்தியில் இன்றும் இருக்கின்றன. இதில் தலைமைகள் மாற்ற மாறிக்கொண்டு வந்த சூழல் இருந்தால் கூட தொடர்ச்சியாக தமிழர்களுடைய விடயத்தை குறித்து தமிழரசு கட்சி பேசி இருக்கிறது என்கின்ற நன்மதிப்பு மக்கள் மத்தியிலே இருக்கின்றன. ஆனால் தமிழரசு கட்சி அந்த நன்மதிப்பை காப்பாற்றி இருக்கிறதா என்கின்ற பொழுது பல கேள்விகள் எழும்புகின்றன. அதாவது சிங்கள ஆட்சியாளர்களோடு நெருக்கத்தை உருவாக்கி கொண்டு தாங்கள் சார்ந்த சுய வேலைகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று ஐயா சுமந்திரன் போன்றவர்கள் மீதெல்லாம் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்ட காலங்கள் உண்டு. அதற்கு ஐயா சுமந்திரன் அவர்கள் பெரிய விளக்கங்கள் எதுவும் கொடுக்கவில்லை. ஆனால் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் தமிழர் சார்ந்த விடயங்களை நாடாளுமன்றத்தில் பேசுவது, அது சார்ந்த பல விடயங்களை குறித்து பேசிக்கொண்டு இருக்கின்றார். ஆனால் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் மீதும் கடுமையான குற்றச்சாட்டுகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன, விமர்சனங்கள். அந்த விமர்சனங்கள் அவர் பல தொழில் சார்ந்த விடயங்களில் அவருக்கு பெரும்பாரியான வருமானம் வருகிறது, அரசுக்கு அது சார்ந்த பல களங்களில் அவர் அனுசரித்து போகிறார் என்கின்ற விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்படுகின்றது. ஆனால் தற்பொழுது தமிழரசு கட்சியே ஸ்ரீதரன் அவர்களை ஓரங்கட்டக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்கின்ற செய்திகள் பேசப்படுகிறது. அது எந்த அளவிற்கு உண்மை? அதற்காக இரண்டு கருப்பாடுகள் சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரோடு இணைந்து கொண்டு அதற்கான வேலைகளில் தீவிரம் கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்படுகின்றன. அப்படி என்றால் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சியில் தொடரக்கூடாது என்கின்ற நிலைப்பாடு உருவாக்கப்படுகிறதா? நாடாளுமன்றத்தில் அவர் தொடரக்கூடாது என்கின்ற நிலைப்பாடு அவர் மீது திணிக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை காலம் ஒருவேளை கையில் வைத்து காத்திருக்கலாம். அதற்கான சூழலை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. அதுபோல ஸ்ரீதரன் அவர்களுடைய ஜாதி சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி தான் தமிழரசு கட்சியில் ஒரு பிரிவினர் அவரை ஓரம் கட்டுகிறார்கள் என்கின்ற ஒரு சர்ச்சை பல காலங்களாக நீடித்து கொண்டு இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு எடுத்து வைக்க வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. இதற்கான விடை என்ன, விளக்கம் என்ன? அல்லது ஸ்ரீதரன் அவர்கள் இதற்கு இந்த சகுனி ஆட்டங்களை எல்லாம் மீறி அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வாரா போன்ற களங்கள் எல்லாம் காலங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இரண்டாவது வளர்ச்சி கூட்டம். இந்த வளர்ச்சி கூட்டத்தில் தற்பொழுது இருவருக்கிடையே நடைபெற்ற மோதல் ஒன்று ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கும் ஸ்ரீ குமரன் அவர்களுக்கும் இளங்குமரன் அவர்களுக்கும் இடையே நடைபெற்ற மோதலை மையப்படுத்திய செய்திகளை ஊடகங்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா கூட இது சார்ந்த சில கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார். இரண்டு கூத்தாடிகள் மோதிக்கொண்டார்கள், உண்மை நிலை புரியாமல் என்கின்ற தலைப்பில் அது சார்ந்த கருத்துக்களை அவர் பதிவிட்டிருக்கின்றார். அதாவது வளர்ச்சி கூட்டம் என்பது தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு பாராளுமன்றம் அல்ல. அந்த வளர்ச்சி கூட்டம் என்பது அங்கு என்ன தேவை என்பதை மையப்படுத்தி அங்கு இருக்கக்கூடியவர்கள் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய களங்களை எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் அமைக்கப்படுவதுதான் வளர்ச்சி கூட்டம். இந்த வளர்ச்சி கூட்டம் பெரிதாக மக்களுக்கு நலத்தை சேர்த்திருக்கிறதா அல்லது வளத்தை சேர்த்திருக்கிறதா என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அதற்கான விடை நம்மால் பெற முடியவில்லை. மக்கள் இந்த வளர்ச்சி கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள், தங்களுடைய குறைகளை பேசுகிறார்கள், அரசு அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறார்கள். அவைகள் நிறைவேற்றப்பட்டதா? தமிழ் மக்களுக்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டதா? நிதிகள் சரியான கோணத்தில் செலவிடப்படுகிறதா? அந்த நிதிகளை பெற்றுக்கொள்வதற்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் வேகமாக நிற்கிறார்களா என்ற விடயங்களுக்கெல்லாம் சரியான பதில் இல்லை. ஆனாலும் வளர்ச்சி கூட்டத்தை மையப்படுத்திய செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இன்று இரண்டு பேர் மோதல் செய்திருக்கின்றார்கள் வளர்ச்சி கூட்டத்தில். இந்த மோதல் தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வருமா என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அதற்கான தெளிவான விடைகள் இல்லை என்கிறார்கள் பெரும்பாலான மக்கள். மக்களை பொறுத்த மட்டில் எங்களுக்கான செயல்பாடுகள், எங்களுக்கான திட்டங்கள், எங்களுக்கான நடைமுறை சாத்தியங்கள் என்ன என்பதை அரசு தெளிவுபடுத்தி அதற்கான நிதிகள் சார்ந்த விடயங்களை வலுப்படுத்த வேண்டும். அவைகள் வலுப்படுத்துவதற்கான களங்கள் இல்லை. இங்கு ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எப்படி மதுபான கடைகளை வைப்பதற்கான களங்களை எடுக்க முடியும் என்கின்ற வேகத்தில் பயணிக்கிறார்கள். பாவம் மக்கள், நாங்கள் விழித்துக் கொண்டு இருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.